ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் Periyalvar திருமொழியான மூன்றாம் பத்தில் நான்காம் திருமொழியில் பத்தாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். விண்ணின் மீது அமரர்கள் விரும்பித் தொழ மிறைத்து ஆயர்பாடியில் வீதி ஊடே கண்ணன் காலிப் பின்னே எழுந்தருளக் கண்டு இள ஆய்க் கன்னிமார் காமுற்ற வண்ணம் வண்டு அமர் பொழிற் புதுவையர்கோன் Vishnu sithan சொன்ன மாலை பத்தும் பண் இன்பம் வரப்பாடும் பத்தர் உள்ளார் பரமான வைகுந்தம் நண்ணுவரே. கண்ணபிரானை மேலுலக தேவர்கள் வணங்கித் தொழ விரும்புகையில் செருக்குற்று அவர்களை பொருட்படுத்தாமல் திருவாய்ப்பாடியில் இறைவன் கண்ணனாக எழுந்தருளி பசுக்களை வீதியில் மேய்த்தான். அது கண்ட ஆய்க்குலத்து இளம்பெண்கள் தன் மனதை இழந்தவர்களாய் அவன் மீது ஆசை கொண்ட அப்பாங்கினை வண்டுகள் நிறைந்த பூக்கள் அடர்ந்த சோலைகள் சூழ்ந்த திருவில்லிபுத்தூர் நகரில் வாழ்பவர்களுக்கு தலைவரான பெரியாழ்வார் அருளிச் செய்த பாமாலையாகிய இப்பத்து பாசுரங்களையும் மகிழ்ச்சியுடன் பாடும் பக்தர்கள் மேலான பரமபதம் என்னும் திருவைகுந்தத்தை அடைவார்கள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.